அதிகாரம் 19. யோசபாத்தை திருக்காட்சியாளர் இடித்துரைத்தல். யூதாவின் அரசராகிய யோசபாத்து எருசலேமில் இருந்த தம் அரண்மனைக்கு நலமாய் திரும்பி வந்தார். அப்போது அனானியின் மகனாகிய ஏகு என்ற திருக்காட்சியாளர் அரசர் யோசபாத்தை சந்தித்து அவரிடம், நீர் தீயவனுக்கு துணை நிற்கலாமா? ஆண்டவரை வெறுப்பவனோடு நட்பு கொள்ளலாமா? அதனால் ஆண்டவரின் சினம் உம்மேல் விழவிருந்தது. ஆயினும் நீர் சில நற்செயல்கள் புரிந்துள்ளீர். அதாவது அசேரா கம்பங்களை நாட்டிலிருந்து எரித்து அகற்றினீர். கடவுளை நாடுவதில் உம் இதயம் நிலையாயிருந்தது என்று கூறினார். யோசபாத்தின் சீர்திருத்தங்கள். எருசலேமில் வாழ்ந்த யோசபாத்து தம் குடிமக்களை காண புறப்பட்டு பெயேர் செபா முதல் மலை நாடான எப்ராயிம் வரை சென்று அவர்களை தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரிடம் திருப்பினார். மேலும் யூதாவின் அரண்சூழ் நகர்கள் அனைத்திலும் நடுவர்களை அவர் நியமித்தார். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் செய்வது யாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் நீதி வழங்குவது மனிதரை முன்னிட்டன்று, ஆண்டவரை முன்னிட்டே. ஏனெனில் நீங்கள் நீதி வழங்கும் போது அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களிடம் இறையச்சம் இருக்கட்டும். எல்லாவற்றையும் கவனத்தோடு செய்யுங்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் அநீதி இல்லை, ஓர வஞ்சனை இல்லை, கையூட்டும் அவரிடம் செல்லாது என்றார். மேலும் ஆண்டவருக்கடுத்த காரியங்களில் நீதி வழங்கவும் மற்ற வழக்குகளை தீர்க்கவும் யோசபாத்து சில லேவியரையும் குருக்களையும் இஸ்ரேல் குடும்பத் தலைவர்களையும் எருசலேமில் ஏற்படுத்தினார். அவர்கள் எருசலேமில் வாழ்ந்தார்கள். அவர் அவர்களை பார்த்து கூறியது, நீங்கள் ஆண்டவருக்கு அஞ்சி உண்மையோடும் நேரிய உள்ளத்தோடும் நடங்கள். தத்தம் நகர்களில் குடியிருக்கும் உங்கள் சகோதரர் இரத்தப்பழி சட்டங்கள், கட்டளைகள், நியமங்கள் ஆகியவற்றை சார்ந்த வழக்குகளை உங்களிடம் தீர்ப்புக்கு கொண்டு வரும்போது அவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக குற்றவாளிகள் ஆகாதபடியும் ஆண்டவரின் சினம் உங்கள் மேல், உங்கள் சகோதரர் மேல், ஆண்டவரின் சினம் உங்கள் மேலும் உங்கள் சகோதரர் மேலும் விழாதபடியும் அவர்களை எச்சரியுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் குற்றமற்றவர்களாய் இருப்பீர்கள்.
ஆண்டவருக்கடுத்த எல்லா காரியங்களிலும் தலைமை குரு அமரியாவும், அரசனுக்கடுத்த எல்லா காரியங்களிலும் இஸ்மயேலின் மகனும் யூதா மரபின் ஆளுநனுமான செபதியாவும் தலைமை வகிப்பார்கள். லேவியர் உங்கள் அலுவலராயிருப்பர். மன உறுதியுடன் செயல்படுங்கள். நல்லவரோடு ஆண்டவர் என்றும் இருப்பார்.